Rasipuram அருகே போதமலை பகுதி மலை கிராம வாக்குச்சாவடிகளுக்கு மின்னணு இயந்திரங்களை வருவாய்த்துறை அதிகாரிகள் சுமார் 7 கிலோமீட்டர் தூரத்திற்கு தலையில் வைத்து தூக்கி சென்ற சம்பவம் கவனத்தை ஈர்த்துள்ளது. Namakkal மாவட்டம் வெண்ணந்தூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட போதமலை மலை கிராமத்தில் கீழூர், கெடமலை, மேலூர் என 3 குக்கிராமங்கள் உள்ளன.
Taste Daily. Taste the Daily.
இங்கு சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இவர்களுக்காக வாக்குப்பதிவு செய்ய ஒவ்வொரு தேர்தலிலும் இரு மையங்கள் ஏற்படுத்தப்படுவது வழக்கம். போதமலை கிராமங்களுக்கு சாலை வசதி கிடையாது. வாக்குப்பதிவு இயந்திரம் அறிமுகம் செய்யப்படுவதற்கு முன்னர் போதமலை கிராமங்களுக்கு கழுதையின் மேல் வாக்குப்பெட்டிகள் வைத்துக் கொண்டு செல்வது வழக்கமாக இருந்தது. தேர்தல் காலங்களில் வேட்பாளர்கள் மற்றும் வருவாய்த்துறையின் கடைநிலை ஊழியர்கள் மட்டுமே அங்கு செல்வார்கள். தற்போது போதமலை மலை கிராமத்திற்கு 140 கோடி ரூபாய் செலவில் கடந்த சில மாதங்களாக சாலை அமைக்கும் பணி நடந்து வருகிறது. இந்த நிலையில் நாளை மக்களவைத் தேர்தல் நடைபெறுவதால் வருவாய்த்துறையினர் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை தலை சுமையாக எடுத்து சென்றனர். மண்டல அலுவலர் பழனிசாமி தலைமையில் 9 பேர் கொண்ட குழு போதமலை ஏறினர். இவர்களுக்கு பாதுகாப்பாக ராசிபுரம் போலீசாரும் வனசரக அலுவலர்களும் சென்றுள்ளனர். சாலை அமைக்கும் பணிகள் நிறைவடைந்துவிட்டால் தலை சுமையாக தூக்கி செல்லும் நிலை இருக்காது என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
Taste Daily. Taste the Daily.